ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் நம்மளுடைய காலேஜில் Teachers Day celebration வெகு விமர்சையாக நடந்தது. கோலாகல கொண்டாட்டம்தான். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இவங்க தான் எங்களுடைய காலேஜுடைய principal madam. School staff, college staff எல்லாருமே இங்கே இருக்காங்க. ஸ்கூல் பிள்ளைங்க மேடம்க்கு வரவேற்புரை கொடுக்குறாங்க. அதே மாதிரி மலர் தூவி வரவேற்கிறது மட்டும் இல்லாமல் நடனமும் ஆடுறாங்க பள்ளி குழந்தைகள். ஜென்ஸ் ஸ்டாஃப், லேடிஸ் ஸ்டாஃப் எல்லாருமே இங்கே இருக்காங்க. மங்களகரமான வரவேற்பாக இருந்தது இது. இப்போ ஆழம் கரைக்கிறாங்க. இவங்க அந்த காலேஜ் ஸ்கூலு வேலை பார்க்குற கிளாஸ் ரூம் க்ளீன் பண்ணுறவங்க. இவங்க குழந்தைங்களை பார்த்துக்கிறவங்க. மேடம்க்கு பொட்டு வைக்கிறாங்க. நம்மளுடைய கல்ச்சர் பிரகாரம் எல்லாருக்கும் பொட்டு வைக்கிறாங்க. மேடம் உள்ளே வந்தாச்சு. அவங்களுடைய இடத்துக்கு போயிட்டு உட்கார போகிறாங்க. இப்போது லைட்டிங் குத்து விளக்கு ஏற்றுறாங்க. இவங்க பிரின்சிபல்லு. இப்போது ஏற்ற போகிறது வைஸ் பிரின்சிபல் ஏற்றுறாங்க. இப்போது ரேப் வாக் வராங்க. பொதுவாக ரேப் வாக் வந்து பெண்கள் தான் பண்ணுவாங்க இல்லையா, லேடிஸ், ஜென்ட்ஸ் நாங்களும் பண்ணுவோம் அப்படின்னு ஸ்டாஃப் ரெண்டு பேரும் வராங்க. ரெண்டு ஸ்டாஃப் வந்தாங்களே, இப்போ மூணு ஸ்டாஃப் வந்திருக்காங்க. இப்போது நானும் இன்னொரு ஸ்டாஃபும் போகிறோம். ஆக்சுவலாக எல்லாருமே போனோம் அப்படின்றதுனால சரி வேறு வழி இல்லாமல் போயிட்டுருக்கோம். இப்போது Teachers Day celebration cake கட்டிங்க. இது லாஸ்ட் இயர் டீச்சர்ஸ் டேவோடைய ஃபோட்டோ. அதுலேயே இப்போ அரேஞ்ச் பண்ணி சூப்பராக எடுத்திருக்காங்க. பிரின்ஸிபல் மேடம் வந்து கிரீடம் போட்டுட்ருக்காங்க. கிரீடம் போட்டுட்டு கேக் கட் பண்ண போகிறாங்க.
கேக் கட் பண்ணிவிட்டு இது எல்லாருக்குமே டிஸ்ட்ரிபியூட் கொடுக்குறாங்க. எப்பவும் போல் ஜிகு ஜின்னாக இருக்கும் இல்லையா, இது எல்லாமே வந்து கொட்டுறாங்க எல்லாத்தையும். இப்போ வரவேற்புரை, தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஸ்டூடெண்ட்டு Teachers Day அன்னைக்கு welcome dance ஆடுறாங்க. அற்புதமான ஒரு நடன மங்கை இவங்க. Welcome dance முடியுது. அடுத்து மியூசிக்கல் சேர். பெண்கள் தான் மியூசிக் மியூசிக்கல் சேர் ஆடணுமா, நாங்களும் விளையாடுவோம் அப்படின்னு ஸ்கூல் டீச்சர்ஸு எல்லாருமே மியூசிக்கல் சேருக்கு வந்திருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸு கைட் பண்ணிகிட்ருக்காங்க, தள்ளி விட்டுட்ருக்காங்க பாருங்கள், கரெக்டாக ஆர்டராக போகணும் அப்படிங்கிறதுக்காக. தினமும் கிளாஸ் ரூமில் டீச்சர்ஸ் வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க, இன்றைக்கி அவங்க வந்து கரெக்டாக போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கைட் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் சேர் கிடைக்காதவங்க ஆஸ் யூஷுவலாக ஒவ்வொருத்தராக வெளியில் வந்துடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இதில் வெளியில் வராங்க.
அடுத்த ரவுண்டு ஸ்டார்ட் ஆகுது. வேகமாக போக சொல்கிறாங்க. ஏன்னா சேர் பக்கத்துலேயே வந்து வந்துகிட்டே இருக்காங்க. அந்த மியூசிக் நிற்கிறதுக்காக சேர் பிடிக்கணும் இல்லையா, அதுக்காக. அதனால் கொஞ்சம் வேகமாக போக சொல்கிறாங்க. ஒரே விளையாட்டு, ஆட்டம் பாட்டம் தான் ஸ்டாஃபுக்குள்ளே. ஒரு ஸ்டாஃப் போயாச்சு. அடுத்த ரவுண்டு. இந்த சேர் கொஞ்சம் சரியில்லை போல் இருக்குது. அதனால் ஸ்டாஃபு அந்த மியூசிக் நின்ன உடனே உட்காரும் பொழுது அந்த சேரு உடைய போகுது. எல்லாருமே வந்து சேரை பிடிக்கிறதுக்காக தான் சுற்றி சுற்றி வந்துட்டுருக்காங்க. சேரை பார்த்துக்கிட்டே. விழுந்துருச்சு, உடஞ்சிருச்சு சேரு. அதோட கால் பகுதி பீஸ் வெளியில் எடுக்கிறாங்க பாருங்கள். அதனால் மறுபடியும் எல்லாருமே வந்து ரன் பண்ண விடுறாங்க. இருக்கிற எல்லா ஸ்டாஃபும் அஞ்சு அஞ்சு ஸ்டாஃப் இருந்தாங்கள்ல, எல்லாருமே ரன் பண்ண விடுறாங்க. இப்போ ரெண்டு சேரில் தான் இருக்குது. ரெண்டு சேர் இருக்கும்பொழுது அஞ்சு பேர் ஓடுறாங்க இல்லையா, மூணு சேர் வெளியில் வந்து வந்துடணும். மியூசிக் வந்து ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ்க்கு கால்குலேட் பண்ணியிருந்தாங்க. சேர் வந்தாச்சு, ரெண்டு பேர் வெளியில் போயிட்டாங்க. அடுத்து ஒரே ஒரு சேர் தான். ஃபைனலாக யார் வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸ்டூடெண்ட்ஸை ஸ்டாஃபை கைட் பண்ணுறது இதுவும் நல்லா தான் இருக்குல்ல. எப்போவுமே நம்ம தான் வந்து ஸ்டூடெண்ட்ஸை திட்டிக்கிட்டு இருப்போம். இன்றைக்கி கரெக்டாக ஓடுங்க அப்படின்னு கைட் பண்ணுறாரு ஸ்டூடெண்ட்டு. ஒரே ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. யார் வேணாலும் உட்காரலாம் அப்படிங்கிறதுனால ஒரு கேஷுவலாக எடுத்துக்கிட்டு விளையாடிட்டுருக்காங்க ஜென்ஸ் ஸ்டாஃபு. அவ்வளோதான், மியூசிக் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. மியூசிக்கல் சேரோட இன்றைக்கி வீடியோ முடியுது. நாளைக்கு மறுபடியும் ஃபுல் வீடியோ வரும்.